ஆனால் ரொம்ப இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து எல்லா துறையிலையும் வந்து நல்ல இம்பார்ட்டன்ட் வந்திருக்கு. ஸோ முன்னாடிலாம் பேரண்ட்ஸ்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் போனால் கொஞ்சம் பயப்படுவாங்க. இப்போ வந்து பேரண்ட்ஸே வந்து குழந்தைங்கள வந்து விட்டுட்டு அவங்களோட அவங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து அவங்களுக்காக கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ஸில் நான் வந்ததுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து எல்லா துறையிலையும் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. உமன்ஸில் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுவே பெரிய சக்ஸஸ் தான். ஸோ ஸ்போர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் சூப்பராக வந்துட்டுருக்கு. ஸோ எல்லா துறையிலையும் நல்லபடியாக பிளேயர்ஸ் வந்துட்டுருக்காங்க.
இளைய இளைஞர்களுக்கு எந்த அளவிலான வாய்ப்புகள் இருக்கு?
கண்டிப்பாக எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி முன்னாடி ஃபஸ்ட்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லா துறையிலையும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் அதை எடு அதுக்கான கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ப இளைஞர் கையில் தான் இருக்குது. ஸோ அவங்க கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் இப்போ நூறு பர்சன்ட் நூற்றம்பது பர்சன்ட் அது மாதிரி லவ்வோட பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான், கடின உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக மேலே வர முடியும்.
ஏசியன் கேம்ஸ், ஒலிம்பிக்ஸ் எல்லாம் இப்போ நிறைய மெடல்ஸ் வாங்குறாங்க. பட் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்?
இப்போ முன்னாடி ஒரு மெடல் கூட இல்லாமல் இருந்த இடத்துலேருந்து இப்போ நிறையா வந்திருக்குன்னா அந்த அளவுக்கு டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் போக போக சூப்பராக வரும்னு என்னோட என்னோட நம்பிக்கை, ஒட்டுமொத்த தமிழ்நாடோட நம்பிக்கை தான். ஸோ இங்கேருந்து நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்தும் நிறைய ரெப்ரசன்ட் பண்ணி பண்ணுவாங்க. அதுக்கான எல்லா முயற்சியும் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி நல்ல நல்லதே நடக்கும்.
சார், இந்திய அணியில தமிழக வீரர்களுக்கு எந்த மாதிரியான இடங்கள் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு? நான் சமீபத்தில் நீங்க அதிகமான போட்டிகளை கலந்துக்கல, இது எப்படி நாங்க வந்து பார்த்தோம்?
இல்லை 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 வாய்ப்புகள் கிடைக்காம கிடையாது, வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைக்குது. ஸோ வாய்ப்புகள் இல்லாமலாம் இல்லை. ஸோ எனக்கு இடையில சில இன்ஜுரிஸ் நிறையா இருந்ததுனால எனக்கு அந்த நான் வந்து கொஞ்சம் ரெண்டு வருஷம் விளையாட, ஸோ மறுபடியும் நல்லபடியாக பண்ணியிருக்கேன். எல்லாமே கண்டிப்பாக அந்த எந்த குறையும் கிடையாது. இது வந்து வாய்ப்பு பறிக்கிறதோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. இதில் வந்து எனக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. சின்ன சின்ன நிகில் இன்ஜுரி இருந்ததுனால நான் இன் அண்ட் அவுட் இருந்தேன். மற்றபடி எல்லாமே சக்ஸஸ் சூப்பராக போயிட்டுருக்கு.
உங்களுடைய அகாடமி எப்போ சார் ஓப்பன் ஆகும்?
ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேனே நான். கிரவுண்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ கிரவுண்டு ஓப்பன் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நல்லபடியாக போகுது. அங்கேருந்து பசங்க நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
சார், எங்கள் காஃபி வித் கலெக்டரை பற்றி
காஃபி வித் கலெக்டர் பத்தி சொல்லுங்க.
அண்ணா ஆ அது நான் அண்ணா ப்ரோக்ராம் நிறையா பார்த்துட்ருக்கேன்.
தொடர்ந்து மோட்டிவேட் பண்ணிட்டு வர்றாங்க. இது நூறாவது முறை.
அண்ணா போன வருஷமே கேட்டார், கரெக்டாக ஏதாவது நான் மேட்ச்சில் இருந்தப்போ விளையாட முடியல. ஸோ அண்ணா கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்தே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நான் நானே கேட்டு அண்ணா வந்து அது கரெக்டாக நூறாவது ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இது மாதிரி நிறையா பண்ணுறதுனால சின்ன பசங்க நிறையா இளைஞர்கள் வந்து நிறைய பெரிய லெவலுக்கு வரணும். இந்த இவ்வளோ கஷ்டப்படுறது என்னென்னா ஒரு டிஸ்ட்ரிக்ஸில் வந்து ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, இங்கேருந்து இளைஞர்கள் வந்து ஏதோ ஒரு துறையில் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மோ ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் நானும் வந்திருக்கேன். ஸோ இன்னும் என்னை பற்றி என்ன என்னென்ன நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து அவங்க கூட பேசுறப்ப இன்னும் நாலு பேர் ஏதாவது ஒருத்தர் வந்தேன்னா அதை பிடிச்சி ஒரு நூல் மாதிரி பிடிச்சி பின்னாடி வந்துருவாங்கங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் நானும் வந்திருக்கோம். ஸோ நல்லபடியாக போவோம்.